செங்கல்பட்டு மாவட்டம் kalpakkam Sadras காவல் நிலையம் அருகே உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட பனை மரங்கள் திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு நிலவியது. இதுகுறித்த விரிவான தகவலுடன் இணைக்கிறார் செய்தியாளர் ஜாஃபர். ஜாஃபர், இந்த தீ விபத்து எப்படி நிகழ்ந்தது? விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
ஆஹ் நிச்சயமாக செங்கல்பட்டு மாவட்டம் kalpakkam அருகே கிழக்கு கடற்கரை சாலையில பார்த்தீங்கன்னா சதுரங்கப்பட்டினம் காவல் நிலையம் உள்ளது. இந்த காவல் நிலையம் அருகேல பார்த்தீங்கன்னா சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பனை மரங்கள் வந்து உள்ளது. இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலின் தாக்கம் வந்து தமிழகத்தில் வந்து கடந்த சில நாட்களாக அதிக அளவில் வெயில் வாட்டி வந்த நிலையில இன்று எதிர்பாராத விதமாக சுமார் ஒன்றரை மணி அளவில் வந்து இந்த தீ விபத்தானது வந்து ஏற்பட்டது. இதுல பார்த்தீங்கன்னா இந்த பனைமரங்கள் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பனைமரங்கள் வந்து தீ வந்து எரிந்ததை அடுத்து இந்த வாகன தணிக்கையில் இருக்கக்கூடிய வாகனங்கள் மற்றும் விபத்தில் ஏற்படக்கூடிய வாகனங்களை வந்து இந்த பகுதியில் நிறுத்தி வச்சிருந்த நிலையில அந்த வாகனங்கள் எரியாத வண்ணம் வந்து காவல்துறையினர் வந்து அந்த வாகனங்களை வந்து மீட்டு எடுத்தனர். பின்பு வந்து மரங்கள் வந்து தீப்பற்றி முழுமையாக எரிய தொடங்கியதை அடுத்து திருக்கழுக்குன்றம் தீயணைப்பு துறையினர் மற்றும் kalpakkam அணுமின் நிலையத்தில் இருக்கக்கூடிய தீயணைப்பு துறையினர்களை வரவழைத்து தீயை வந்து முற்றிலும் வந்து சுமார் ஒரு மணி நேரம் போராடி வந்து தீயணைப்பு துறையினர் வந்து தீயை அணைத்தனர். இதனால பாத்தீங்கன்னா இந்த காவல் நிலையம் அருகே இருக்கக்கூடிய பனை மரங்கள் வந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட ம பனை மரங்கள் இந்த பகுதியில் இருக்கு. தற்போது நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பனை மரங்கள் வந்து தீயில் இருந்து சேதமடைந்திருக்கு. அதே பகுதியில் இருந்த அந்த விபத்தில் ஏற்பட்ட அந்த இருசக்கர வாகனங்கள் சுமார் ஐந்து வாகனங்கள் வந்து தீயில் இருந்து சேதமடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இது எப்படி எரிந்தது என்ற கோணத்தில் வந்து சட்ராஸ் போலீசார் வந்து தற்போது வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி ஜாஃபர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.